வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது மார்ச் செகண்ட் வீக்கு Market எப்படி இருக்கும், வர வாரத்தில் இருக்கிற முக்கியமான நியூஸ் என்ன, ஈவெண்ட்ஸ் என்ன, Nifty உடைய சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன, ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது, ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனல் இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேங்களா? ரைட், இப்போ நம்ம வர்ற வாரத்தை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீக் என்னாச்சு, ஏன்னா அதனுடைய நியூஸ் வந்து வர வாரம் வந்து அதனுடைய இம்பேக்ட் இருக்கும், ஓகேங்களா? அதாவது ப்ரீவியஸ் வீக் வந்து பார்க்கும்போது லாட் ஆஃப் நெகட்டிவ் நியூஸ் இருந்துச்சு, பாசிட்டிவ் நியூஸுங்கிறது கண்ணுக்கு எட்டின தூரம் வரையும் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் நெகட்டிவ் நியூஸ்லாம் கொஞ்சம் ஃபேட் ஆயிடுச்சு, பாசிட்டிவ் நியூஸ் வந்து கொஞ்சம் ஆட் ஆயிருக்குது, ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, டேரிஃப் ட்ரம்ப் அவர் வந்து கனடா மெக்சிகோவுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் கொண்டு வந்ததை வந்து அகைன் வந்து ஒன் மோர் மந்த்து வந்து ஹோல்டு பண்ணிக்கிறாரு. இது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ். அதுக்கு அடுத்ததாக வந்து last Friday Fed chairperson Jerome Powell வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்கிறாரு. அதாவது டேரிஃப் ட்ரம்ப் வந்து என்ன டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணாலும் அதனால் அதனால் வந்து யூஎஸ் எக்கனாமிக்கு வந்து இம்பேக்ட் இருக்காது, யூஎஸ் எக்கனாமிக் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு ஒரு பாசிட்டிவான கமெண்ட் கொடுத்துருக்கிறாரு. இந்த பாசிட்டிவ் கமெண்ட் வந்ததுக்கு அப்புறம் யூஎஸ் Market, அதாவது டவ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் அரௌண்ட் வந்து டவுன்ல இருந்தது, க்ரீன்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. Two two hundred points around வந்து க்ரீன்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு சைனாக இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து நம்ம லோக்கலில் பார்க்கும்போது நம்மளுடைய இந்தியன் Rupee வந்து ஆல்மோஸ்ட் சிக்ஸ்டி பைசா வந்து அப்ரிசியேட் ஆயிருக்குது. ப்ரீவியஸ் வீக் வந்து எயிட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ்ல க்ளோஸ் ஆனது, இப்போ லாஸ்ட் வீக் அதாவது லாஸ்ட் ஃப்ரைடே வந்து eighty six point eight zero அரௌண்டில் வந்து செட்டில் ஆயிருக்குது. ஸோ சிக்ஸ்டி செவன்ட்டி பைசா வந்து அப்ரிசியேட் ஆயிருக்குது. இது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ். யூஎஸ் சாரி நம்ம இந்தியாவுடைய volatility index thirteen point five பிலோவுக்கு வந்துருக்குது. ஸோ நம்மளுடைய வொலட்டிலிட்டி இண்டெக்ஸ் வந்து குறைஞ்சாவே வந்து Market வந்து ஸ்டேபிள் ஆகும், அப் ட்ரெண்டுக்கு போகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிம்டம்ஸ்லாம் இருக்குது, ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து crude price seventy dollar below வந்திருக்குது பெர் பேரலு. இது வந்து அனதர் ஒரு positive news. Dollar index one hundred three point five ஜீரோவுக்கு வந்துருக்குது. அதாவது இப்போ ரீசெண்டாக வந்த ஹை ஒரு கப்புள் ஆஃப் வீக்ஸ் முன்னாடி எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா ஒன் ஹண்ட்ரட் டென் வந்துச்சு, இப்போ வந்து one hundred three point five வந்துருக்குது. ஸோ இது வந்து பிக் பாசிட்டிவ் நியூஸு.
அதுக்கடுத்து வந்து யூஎஸ் உடைய ten year yield four point two around வந்துருக்குது. இது அனதர் பாசிட்டிவ் நியூஸ். இது எல்லாமே வந்து பாசிட்டிவ் நியூஸ்ல வருது. ஓகேங்களா? அடிஷனலாக வந்து நம்ம டொமஸ்டிக் வந்து அதிகமாக வந்து டாமினேட் பண்ணிக்கிறாங்க. அதாவது இருபதாயிரம் கோடி அரௌண்ட் வந்து பை பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ்ல இருக்குது. ஓகே, நெகட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஐஸ் கண்டினியூவாக செல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எஃப்ஐஸ் நான் ஸ்டாப்பாக செல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எஃப்ஐஸ் மட்டும் பையிங்க்கு மாறினாங்க அப்படின்னா நம்ம Market வந்து பிச்சுக்கிட்டு போகும். ஓகேங்களா? அதுக்கடுத்த வந்து நெகட்டிவ் நியூஸ் என்னன்னா குளோபல் Market எல்லாமே வந்து வீக்காக இருக்குது last week. U S market and Asian Market இல் வந்து பார்க்கும்போது ஜாப்பனீஸ் Market. ஓகேங்களா? நம்ம Market வந்து பவுன்ஸ் ஆயிருக்குது லோல இருந்து. பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா யூஎஸ் Market. இந்த யூஎஸ் Market லாஸ்ட் வீக் பொறுத்தவரையும் டவ் வந்து two point five percent down ஆயிருக்குது வீக்லி பேசிஸில். Nasdaq இண்டெக்ஸ் வந்து three point five percent, S and P five hundred three percent down ஆயிருக்குது வீக்லி பேசிஸில். பட் நம்ம Nifty வந்து லைக் டூ பர்சன்ட் அரௌண்ட் வந்து ஹைல தான் க்ளோஸ் ஆயிருது. ஏன்னா நம்ம Market இறங்கிட்டு இருக்கும்போது யூஎஸ் Market ஏறிட்டு இருந்துச்சு இல்லை. ஸோ இப்போ நம்ம Market ஒரு வாரம் ஏறும்போது அது இறங்கணும்ல. ஓகேங்களா? அதுக்கடுத்தது நெகட்டிவ் நியூஸ் என்னன்னா இந்த டேரிஃப் ட்ரம்ப் வந்து இன்னும் அடுத்து அடுத்து என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. பட் இன்னும் ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு வந்து அவர் வந்து எந்த ஒரு நியூஸும் கொடுக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏப்ரல் செகண்ட் அன்னைக்கு ரெசிப்ரோக்கல் டேரிஃப் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க. அதில் வந்து டீட்டெயிலான டேரிஃப் வரும், ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் எவ்வளோ வந்து டேரிஃப் வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது வரையும் இவர் வந்து அவருடைய திருவாயை வந்து ஜிப் போட்டு க்ளோஸ் பண்ணியிருப்பாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம், வரப்போகிற நாளில் தான் தெரியும். ஏன்னா இப்போ வீக்கெண்டு அவர் வந்து வீக்கெண்டு பார்ட்டியில் இருப்பார். மண்டே வந்தால் போதும், சின்ராஸ் வந்து கையில் பிடிக்க முடியாது. அதனால் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே, இப்போ லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் Sensex ஆயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு பாயிண்ட் ஹையில் க்ளோஸ் ஆகுது. One point five four percent seventy four thousand three hundred thirty டூவில் வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty four hundred twenty seven points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. One point nine three percent twenty two thousand five hundred fifty டூவில் வந்து செட்டில் ஆயிருக்குது. லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் செக்டார் வைஸ் வந்து எல்லா செக்டாருமே வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது மெட்டல் மெட்டல் தான் வந்து ஹையஸ்ட் கெயின் வந்துருக்குது last week, eight point seven percent ஹையில் வந்துருக்குது. Media, energy, oil and gas, P S U bank எல்லாமே வந்து four percent to eight percent வரையும் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ப்ராடர் இண்டிசஸை பொறுத்தவரையும் மிட் அண்ட் ஸ்மால் கேப் வந்து like two percent to six percent வரையும் ஏறி இருக்குது. ஸ்மால் கேப் வந்து சிக்ஸ் பர்சன்ட் லாஸ்ட் வீக் வந்து ஏறி இருக்குது. ஓகேங்களா? அதாவது லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் டோட்டல் Market கேபிட்டலைசேஷன் பதினாலு லட்சம் கோடி வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதாவது நானூறு பாயிண்ட் ஏறினதுக்கு பதினாலு லட்சம் கோடி வந்து Market கேபிட்டலைசேஷன் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் டொமஸ்டிக் டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் குரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. எஃப்ஐஸ் எவ்வளோ செல் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூறு கோடி செல் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஐயாயிரத்தி ஐநூறு கோடி வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம Market டுக்கு வந்திருக்குது. இதுதான் வந்து லாஸ்ட் வீக்கோடைய report, positive news and negative news. அதனுடைய பாசிட்டிவ் நியூஸ் வர வாரமாக அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னா நம்ம Market இன்னமும் வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கும். அந்த பாசிட்டிவ் நியூஸ் எல்லாமே வந்து மறுபடியும் ஃபேட் ஆகிட்டு நெகட்டிவ் நியூஸை வந்து மறுபடியும் பிரைட் ஆகிடுச்சு அப்படின்னா மறுபடியும் நம்ம Market வந்து செல்லிங் ப்ரெஷருக்கு வந்துடும். பார்க்கலாம் வரப்போகிற வாரத்தில் எப்படி இருக்கு இருக்குது அப்படின்ட்டு. வர வாரத்தை பொறுத்தவரையும் ஈவெண்ட்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். இதில் பர்டிகுலராக நம்ம பார்க்கணும் அப்படின்னா ஜப்பானுடைய ஜிடிபி பார்க்கணும். டியூஸ்டே அன்னைக்கு வருது. வெனஸ்டே இந்தியாவுடைய சிபிஐ Inflation வருது. ப்ரீவியஸ் இருந்தது four point three one percent, இப்போ four forecast four point two five percent. இந்தியாவுடைய ஐஐபி டேட்டா, யூஎஸ்ஏவுடைய Inflation பர்டிகுலராக பார்க்கணும். த்ரீ பர்சன்ட் ப்ரீவியஸாக இருக்கிறது இப்போ expectation two point nine percent. Suppose three percent or more than three பர்சன்ட்டுக்கு மேலே வந்துச்சுன்னா யூஎஸ் Market மறுபடியும் ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கும். அது வந்து வாட்ச் பண்ணும். வெனஸ்டே வந்து ஒரு குரூசியல் டே அப்படின்னு பா இருக்குது. அது வந்து இம்பேக்ட் நமக்கு வந்து தேர்ஸ்டே தான் வந்து இம்பேக்ட் இருக்கும். தேர்ஸ்டே யூஎஸ்ஏலேருந்து பிபிஐ டேட்டா வருது. ஃப்ரைடே வந்து இங்கிலாண்டோட ஜிடிபி, யூஎஸ்ஏலேருந்து கன்சியூமர் சென்டிமெண்ட் டேட்டா வருது. ஓகே, இதுதான் இப்போ வரப்போகிற வாரத்தில் இருக்கிற முக்கியமான ஈவெண்ட்ஸு. ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது, Market திரும்பிடுச்சா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நான் லாஸ்ட்டு டியூஸ்டே சொன்னதுலேருந்து இது வரையுமே வந்து அந்த டேட்டாவுக்கு தகுந்த மாதிரி Market வந்து லோவில் இருந்து almost twenty one thousand nine hundred seventy வந்துட்டு இப்போ வந்து twenty two thousand five hundred fifty வந்துருக்குது. Almost six hundred points increase ஆயிருக்குது. இப்போ இந்த பாசிட்டிவ் நியூஸ் அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா இப்போ வீக்லி ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது twenty two thousand seven hundred immediate resistance. Twenty two seven ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twenty three thousand. Twenty three தௌசண்ட்க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து நான் டெக்னிக்கலில் காட்டுறேன் பாருங்க. அந்த ட்ரெண்ட் லைனோடைய top twenty three thousand two hundred. ஓகேங்களா, நம்ம Market ஆஸ் ஆஃப் now வந்து பியாரிஸில் தான் இருக்குது. புல்லிஸ்க்கு வந்து சேஞ்ச் ஆக கிடையாது. பட் அதாவது அந்த ப்ரீவியஸ் அந்த லாஸ்ட் சிக்ஸ் மந்தோடைய சார்ட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக வந்து பார்க்கும்போது லோவர் லோஸ் லோவர் ஹைஸ் அந்த ஃபார்மேஷன் இருக்கும். இப்படி ஏறிட்டு இருக்காது. ஒரு டிப்பு வந்து மறுபடியும் ஒரு ரைஸ் வந்து மறுபடியும் அந்த ப்ரீவியஸ் லோ வந்து பிரேக் பண்ணிட்டு மறுபடியும் வந்து ஒரு ஹை போகும். அந்த ஜோனில் தான் இருக்குது இப்போ ஆஸ் ஆஃப் now. இந்த ரேலி கண்டினியூ ஆச்சு அப்படின்னா twenty two thousand seven hundred, twenty three thousand, then twenty three thousand two hundred வரைக்கும் போகும். But bullish market as of now கிடையாது. ஓகேங்களா, அதனால் வரப்போகிற டேட்டாவை பொறுத்து தான் Market டோட ட்ரெண்ட் என்னங்கிறது தெரியும். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty two thousand two hundred fifty, then twenty one thousand nine hundred fifty. Twenty two thousand to twenty one thousand nine hundred fifty வரையும் Market இறங்கக்கூடாது, அந்த லெவல் வந்து பிரேக் பண்ணக்கூடாது. மறுபடியும் வந்து அந்த லெவல் வந்து பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா twenty one thousand three hundred வரையும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதை மறந்துடாதீங்க. ஸோ வெயிட் பண்ணுங்கள். அக்ரெசிவாக எதுவும் பை பண்ண வேணாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டாமினேட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, பேங்க் Nifty பொறுத்தவரையும் ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் வந்து forty nine thousand five hundred வரையும் ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. Support forty eight thousand two hundred fifty, forty eight thousand, forty seven thousand eight hundred fifty. Last week analysis ரிப்போர்ட்டையும் நான் சொல்லியிருந்தேன். Forty seven thousand eight hundred ஃபிஃப்டிங்கிறது வந்து ட்ரிபிள் பாட்டம் வந்து ஃபார்ம் ஆயிருக்குது அப்படின்னு சொன்னேன். இந்த வாரத்தில் இன்னொரு பாட்டம் அதே லெவலில் வந்து ஃபார்ம் ஆயிருக்குது. Almost four or five bottom வந்துருக்குது forty seven thousand eight hundred fifty. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு குரூசியல் சப்போர்ட்டாக இருக்கும் வர வாரத்தில். ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில். அதாவது இந்த லைன் பாருங்கள், இந்த கிராஸ் ட்ரெண்ட் லைன். இந்த கிராஸ் ட்ரெண்ட் லைனை பொறுத்தவரையும் இப்போ ஆல் டைம் ஹையிலேருந்து இப்போ ப்ரீவியஸாக வந்த ஹை, அதுக்கப்புறமா வந்த ஒரு ஹை, இப்போ ரீசெண்டாக வந்த ஒரு ஹை. ஸோ இந்த ஹையை வந்து இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே வந்து பிரேக் பண்ணிட்டு போகல. ஓகேங்களா? இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே பிரேக் பண்ணிட்டு போயிருந்தா ஓகே, Market வந்து ஒரு பாட்டம் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். பட் அந்த லெவலுக்கு மேலே போக கிடையாது. ஸோ இதுலேயே இருக்குது. ஸோ இந்த ரேலி கண்டினியூ ஆச்சு அப்படின்னா மறுபடியும் வந்து இது வரையும் வரலாம். இது வரையும் அப்படின்போது twenty three thousand one hundred வந்து டூ ஹண்ட்ரட் லெவல். ஓகேங்களா? சப்போஸ் இந்த லெவலுக்கு மேலே க்ளோஸ் ஆகிட்டு போச்சு அப்படின்னா ஓகே, Market மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குதுன்னு சொல்லலாம். பட் இந்த லெவல் வந்து பிரேக் பண்ணணும். அது வரையுமே நம்ம வந்து காசியஸாக இருக்க வேண்டிய டைம் தான். இந்த லெவல் வந்து எப்போவுமே நம்ம வந்து காசியஸாக இருக்க வேண்டிய level up to twenty three thousand two hundred வரையும். ஓகேங்களா? இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது twenty three thousand sorry twenty two thousand seven hundred, twenty three thousand, twenty three thousand two hundred level. Support அப்படின்னு பார்க்கும்போது twenty two thousand two hundred fifty, like last Thursday வந்த லோ, லாஸ்ட் தேர்ஸ்டே வந்து ஒரு லோ வந்து ஃபார்ம் ஆச்சு. அந்த லோ தான் twenty two thousand two hundred fifty. அதுக்கப்புறமா வந்து லாஸ்ட் டியூஸ்டே வந்த low twenty one thousand nine hundred seventy. So இது வந்து சப்போர்ட்டாக வந்து ரியாக்ட் ஆகும். ஓகே, பேங்க் Nifty வந்து என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது forty nine thousand forty nine thousand வந்து மேலே போச்சு அப்படின்னா forty nine thousand five hundred to six hundred வரைக்கும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த சப்போர்ட் நான் சொன்ன பார்த்தீங்களா, forty seven thousand eight hundred fifty. இந்த forty seven thousand eight hundred fifty தான் வந்து இந்த last four to five bottom வந்து ஃபார்ம் ஆயிருக்குது. ஓகேங்களா? இங்கே ஒரு பாட்டம், இங்கே ஒரு பாட்டம், இங்கேயே வந்து ரெண்டு பாட்டம். ஸோ இந்த forty seven thousand eight hundred ஃபிஃப்டிக்கு கீழே போனால் மட்டும்தான் வந்து ஃபர்தராக வந்து ஒரு வீக்னஸ் வரும். ஒரு வேளை ஏறுது அப்படின்னா ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் வந்து forty nine thousand five hundred வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது பேங்க் Nifty. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.